Hi friends, Bakkiyam creational channel உங்களை அன்போடு வரவேற்கிறது.
நம்ம இந்த அளவு வச்சு ஒரு ப்ளவுஸ் cut பண்ணோம் இல்லையா, அந்த ப்ளவுஸ் தான் இப்போ நம்ம தைக்க போகிறோம்.
இன்றைக்கி வந்து நம்ம அந்த ப்ளவுஸ் கட் பண்ணோம் இல்லையா, அந்த கட் பண்ண ப்ளவுஸை நம்ம எப்படி தைக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம்.
வாங்க, பின்பக்கம் எப்படி தைக்கிறது, முன்பக்கம் டாட் எப்படி போடுறது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு விவரமாக சொல்லித்தரேன், கற்றுக்கோங்க.
என்ன ஃபஸ்ட்டு நம்ம தைக்க போகிறோம்னா, நம்ம கப் சைஸ் டாட் போடுவோம் இல்லையா, அந்த டாட் வந்து நம்ம எப்படி போட்டால் நம்மளுக்கு கரெக்டாக வரும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம், எப்படி தைக்கலாம்னு சொல்கிறேன். ஓகேவா?
அதுக்கு நான் வந்து முன்பக்கத்தை எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன் பாருங்கள். இதில் வந்து உள்ள வெளியே இருக்குது, அதாவது நல்ல பக்கம் பாருங்கள், நல்ல பூ டிசைன் நல்லா பளிச்சுன்னு தெரியுது. இப்போ நம்ம எப்படி அந்த டாட் போடணும் அப்படின்னா, நம்ம ஷோல்டர்லேருந்து பாருங்கள் அந்த நாலு இன்ச்சு அளவுக்கு அப்படியே மடிச்சுக்கிறணும். மடிச்சுட்டு நம்ம ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு டாட் போட்டு அப்படியே ரெண்டே கால் ரெண்டரை இந்த அளவுக்கு நம்ம அந்த டாட் போட்டால் போதும். அதுக்கு மேலே ரொம்ப ஏற்றக்கூடாது. ரொம்ப ஏற்றி நம்ம டாட் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கப் சைஸ் வந்து மாறி போகும், சென்ட்ரு மாறி போகும். அதுக்கப்புறம் நம்ம ஆம்கோல் பக்கம் வர்ற டாட் போடுறோம் பாருங்கள், அது வந்து அரை இன்ச்சுக்கு போட்டுக்கிட்டு அரை இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு உயரத்துக்கு நம்ம இப்போ நம்ம டாட் போட்டோம். அப்படியே கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணிவிட்டு அப்புறம் முன்பக்கம் கழுத்து பக்கம் வரும்போது நம்ம சமமாக மடிச்சுக்கிறணும். நம்ம ஊக்குப்பட்டி காஜாப்பட்டி வைக்கிறோம் இல்லையா, அந்த பக்கம் வரும்போது அதை இப்படி கூட சொல்லலாம், வீப்பட்டியும் கொக்கிப்பட்டியும் தைக்கிறோம் இல்லையா, அந்த பக்கம் வந்து நம்ம சமமாக மடிச்சுக்கிட்டு கால் இஞ்சி தையல் போட்டால் போதும். அதில் வந்து அரை இஞ்சியெல்லாம் போட வேண்டியதில்லை. கால் இஞ்சிக்கு பிடிச்சி மூணு இஞ்சி இல்லை ரெண்டே முக்கால் இஞ்சி அளவுக்கு நம்ம தையல் கொடுத்துக்கணும். அப்படி தச்சு நம்ம வந்து தையலை வெளியில் எடுக்கும்போது ஒரு டாட் கொடுத்து தச்சுக்க வேண்டியது. இப்போ நம்ம வந்து இந்த மூணு டாட்டும் போட்டுட்டோம். கப் சைஸ் டாட் வந்து இது மாதிரி போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம டாட்டு போட்டோம். இந்த டாட் வந்து நம்ம ரெண்டு பக்கமும் அதே மாதிரி உள்ள வெளியை பார்த்து நம்ம டாட் போடணும். இதில் வந்து மாறுறதுக்கு சான்சஸ் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு உள் பக்கமும் வெளிப்பக்கமும், வெளி நல்ல பக்கம் வந்து நல்லா பூ டிசைன் போட்டு நல்லா இருக்குது, உள்பக்கம் வந்து நம்மளுக்கு ப்ளைனாக இருக்குது. அதனால இதில் வந்து பக்கம் மாறுறதுக்கு வேலை கிடையாது. இப்போ நான் ரெண்டாவது இது நான் வந்து டாட் போட்டிருக்கேன். போட்டுட்டு அப்புறம் நம்ம ஆம்கோல் டாட்டும் போட்டுக்கிறோம். எதுக்காக இது மாதிரி நான் இந்த பக்கம் படம் வரைஞ்சிருக்கேன் அப்படின்னா, இந்த ஆம்கோல் டாட்டை போட்டுட்டு உங்கள்கிட்ட நான் அதை தெளிவாக சொல்கிறேன். ஆம்கோல் டாட்டுக்கு ஒரு டாக்கா அடித்து இது மாதிரி போட்டுக்கிறணும். வெளியில் எடுக்கும் போதும் ஒரு இலையை அடிக்கிறணும். அப்படி இலைய தைக்கும் பட்சத்தில் நல்லாவே இருக்கும். அப்புறம் நம்ம வீப்ப கொக்கிப்பட்டி வீப்பட்டி பக்கம் நம்ம தைக்கிறோம் பாருங்கள். இது அதிகபட்சம் வந்து மூணு தோராயமான அளவுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டே முக்கால் எடுத்தால் போதும். கால் இஞ்சியில் இந்த டாட் இருந்தால் போதும். ஓகேவா? இப்போ நம்ம டாட் போட்டுக்கிட்டோம். இப்போ என்ன செய்கிறோம், நூல் வேறு இருந்துக்கிச்சா கோர்த்துக்கிறோம்.
நூலை இருந்துக்குச்சு. சரி, ரொம்ப லேட் ஆகிற மாதிரி இருக்குது. நான் வந்து இந்த லைட்டு எதுக்கு வச்சுருக்கேன்னா, எனக்கு கொஞ்சம் பவர் கிடைக்கும், சல்லுன்னு நம்ம கோர்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த லைட் வச்சுருக்கேன். இப்போ நான் தச்சிட்டேன். இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம வந்து கப் சைஸ் டாட்டு போட்டுக்கிட்டோம். கரெக்டாக நம்ம எப்படி போட்டிருக்கோங்கிறதையும் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லிட்டேன். தச்சு முடிச்சுட்டு நம்ம இந்த நேராக வச்சு பார்க்கும்போது இந்த வீப்பட்டி பக்கமும் ப கொக்கிப்பட்டி பக்கமும் கரெக்டாக நம்மளுக்கு அந்த ஜாயின் இருக்கணும். ஏறி இறங்கி இருக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம அந்த டாட்டு மறுபடியும் நம்ம கிராஸ் பட்டி கொடுத்து வீ பட்டியும் ஊ ஊக்கு பட்டியும் நம்ம தைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கிராஸ் பட்டியை தைச்சதுக்கு பிறகு நம்ம ரெண்டு பக்கமும் கொக்கி பட்டியும் வீ பட்டியும் தைப்போம் இல்லையா, அதுவும் நம்ம சமமாக வச்சுக்கிட்டு கூட குறைச்சி இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு நம்ம வச்சு தைக்கலை. இப்போ வந்து நம்ம கிராஸ் பட்டி தைக்க போகிறோம் பாருங்கள். கிராஸ் பட்டிக்கு நான் நல்ல பக்கத்தை எப்படி மடித்து போட்டுக்கிட்டேன்னு பாருங்கள். ஆல்ரெடி நான் கிராஸ் வெட்டி எடுத்துக்கிட்டேன். அப்படியே நம்மளுக்கு பட்டி கனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கலர் துணியை நான் மேலே கொடுத்துருக்கேன். நீங்கள் வேறு எந்த கிளாத் இருந்தாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இல்லை அதே துணியிலையே உங்களுக்கு நாலு பாகமாக துணி இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் கனமாக இருக்கிறதுக்கு இஷ்டப்பட்டால் கொடுக்கலாம். ஒரு சிலர் வந்து வேணாம், ப்ளவுஸ் லேட்டாக நம்மளுக்கு லேசாக இருந்தால் போதும்பாங்க. ஆனால் கம்பல்சரி வந்து கிராஸ் பட்டி வந்து நல்லா கனமாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு பட்டி போடும்போது ஜாக்கெட் போடும்போது பெறலாமல் நம்மளுக்கு இடுப்பு சைடு அப்படி பிறண்டு உருண்டுக்கிட்டு இல்லாமல் நல்லா இருக்கும். அதுக்காக கனமாக கொடுக்குறது ரொம்பவே நல்லது. இப்போயாவது பரவாயில்ல, முன்னாடியெல்லாம் வந்து நம்ம ஃபேண்டு கிளாத்து இது மாதிரி கிளாத்துகளில் தான் வந்து கிராஸ் பட்டி கொடுப்பாங்க. ஆனால் ஒரு பக்கம்தான் கொடுப்பாங்க. கனமாக உள்ள பட்டி ஃபேண்டு கிளாத்தை உள்ளே கொடுத்து ஒரு பக்கம் மட்டும் நல்ல பக்கம் மட்டும் வெளியில் இருக்கிற மாதிரி கொடுத்தெல்லாம் இந்த ப்ளவுஸ் தைச்சி கொடுத்துருக்கேன். நானே என் கைப்பட எத்தனையோ பேருக்கு தைச்சி கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம ரெண்டு பட்டியும் ஜாயின் பண்ணிக்கிட்டோம். அப்படியே மடிச்சுக்கிட்டோம் பாருங்கள். ப நல்லா வருவி விட்டு ஒரு தையல் வேறு நான் போட்டுக்கிட்டேன். ஏன் போட்டுக்கிட்டேன்னா ஊசி எடை தையல் மிதி எடை தையல்னு சொல்லுவேன் இல்லையா. இப்போ வந்து இந்த ஊசி எடை தையலை தான் நல்லா இப்படி ஒன்று போல் நீவி விட்டுக்கிட்டு நான் போடுறேன். இது மாதிரி தையல் போட்டுட்டு திருப்பி நம்ம மிதியடை தையல் போடும்போது நம்மளுக்கு நல்லா பட்டி வந்து நச்சுன்னு இருக்கும். ரெண்டாவது தைக்கிறதுக்கு ஆசையாக இருக்கும், திருவாமல் கொள்ளாமல் நம்மளுக்கு நல்ல ஒரு ஃபினிஷிங்கோடு கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ நான் வந்து அந்த ஊசி எடை தையல், அதாவது அமுக்கு தையலையே வ விரித்து விட்டு ஊசி எடை தையல் மாதிரி நான் போட்டுக்கிட்டேன். போட்டிருக்கேன். நான் ரெண்டு பட்டிக்குமே அதே மாதிரி போடுறேன் பாருங்கள். இது மாதிரி தைக்க கற்றுக்கணும் அப்படிங்கிறவங்க இது மாதிரி தெளிவாக நம்ம பொறுமையாக நம்ம வீடியோவை பார்த்தாவே ஈஸியாக கற்றுக்கலாம். ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறதுக்கான முயற்சி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னாவே நம்மளும் ப்ளவுஸ் தைச்சிடலாங்கிற அந்த தன்னம்பிக்கையை நம்ம வளர்த்துக்கிறோம். ஓகேவா? இப்போ நல்லா வரி விட்டுக்கிட்டு இப்போ வந்து மிதியடை தையல் நான் போடுறேன். இது மாதிரி மிதியடை தையலும் போட்டு ரெண்டு பட்டிக்குமே மிதியடை தையல் போட்டுட்டு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நான் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு தையலுமே ஊசியடை தையல் மாதிரி ஒன்றும் மிதியடை தையல் மாதிரி ஒன்றும் வந்திருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு நான் எதுக்காக பொறுமையாக போ வீடியோவை இழுத்து விடாமல் கர நான் செய்கிற வேலையை அப்படியே நான் எடுத்து போடுறேன்னா கற்றுக்கிறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். நம்ம வீடியோவுக்காக நம்மளுக்கு வந்து எப்படியாவது நம்ம சல்சல்னு வீடியோவை ஓட விட்டு செஞ்சு நம்ம பேசி அவங்க நம்மளுக்கு போட்டால் போதும் அப்படின்னு நான் ஏன் நினைக்கலைன்னா, நம்ம வீடியோ வந்து நம்ம கற்றுக்கிற பெண்மணிகளுக்கு மற்றவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கணும். நம்ம அதுக்காகவே நான் வந்து வீடியோவை வந்து இழுத்து விடாமல் பொறுமையாக நான் செய்கிற வேலையை அப்படியே எடுத்து போட்டிருக்கேன். இப்போ நான் தச்சுட்டேன். அப்படியே அந்த ரெண்டு பக்கமும் கூட குறைச்சிருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம கிராஸு மேலே அந்த கிராஸ் பக்கம் இருக்கு இல்லையா, அதில் அந்த எக்ஸ்ட்ரா உள்ள அந்த பட்டி கணத்துக்காக வச்ச கிளாத் மட்டும்தான் அதில் எக்ஸ்ட்ரா இருக்குது. நல்லா பாருங்கள், அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறணும். இப்போ நம்மளுக்கு பட்டி வந்து ரொம்பவே தெளிவான விளக்கத்துடன் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த பட்டியும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். நான் இதை பட்டி எப்படி ஜாயின் பண்ணுறோம் ப்ளவுஸில் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இப்போ கப் சைஸ் டாட் போட்டிருக்கோம் இல்லையா, அதில் வந்து இந்த பட்டியை எப்படி வச்சு நம்ம கிராஸ் பட்டியை தைக்கிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக நான் வீடியோ போடுறேன். இந்த வீடியோவை கட் பண்ணாமல் ஃபுல் வீடியோவாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் தச்சிருக்கிறேன்னா இப்போ இந்த கிராஸ் பட்டி தைச்சாச்சு, கப் சைஸ் டாட்டும் தைச்சாச்சு. இதை இந்த பட்டியை நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு எப்படி நம்ம ஊக் பட்டி வீ பட்டியும் தைக்கிறோங்கிறத உங்களுக்கு நான் ஃபுல் வீடியோவாக போடுறேன். தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். இது வரைக்கும் நம்ம வீடியோவை பார்த்து சப்போர்ட் கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓகே பா.